ஹாய், PL Pradeep என்னும் யூடியூப் சேனல் ஊடாக இணைஞ்சு கொண்டிருக்கும் எனது பாசமிக்க அத்தனை உறவுகளுக்கும் அன்பான காலை வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025 ஆரம்பிக்கப்பட்டது. பல பல கசப்புகள், பல குழப்பங்கள் எல்லாம் 2004ஓட முடிச்சிட்டு 2025இல் ஒரு புது மனிதராக வாழணும் எல்லாரும். அதுபோல் வந்து இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தரும் ஏனோ தானோ தெரியாமல் தன்னால் எப்படி வாழணும், எப்படி நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கணுன்றதுக்குரிய பல சம்பவத்துகளை நாங்கள் எடுத்து சொல்லலாம். ஆனால் அதுகளை நாங்கள் பேச வேண்டியதில்லை. ஏழையாக பிறந்தோம், ஏழையாக பிறப்பிரிக்கக்கூடாது. ஒரு சரித்திரம் அறிக்கணும். எல்லாராலேயும் முடியும். அது பெண் பிள்ளையாலேயும் முடியும், ஒரு ஆண் பிள்ளையாலேயும் முடியும். எங்களோட முயற்சி தான் எல்லாத்துக்கும் காரணம். நாங்கள் எவ்வளோ முயற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து எங்களோட வாழ்க்கையும் ஒரு உன்னதமாக இருக்கும். அதுக்காக எல்லோரும் முயற்சி பண்ணுங்கள். இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். மேலும் மேலும் 1066 உறவுகள் இதுவரைக்கும் சப்போர்ட் பண்ணுறீங்க. மேலும் சப்போர்ட் பண்ணணும் மட்டும் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, பாய்.